குருவின் திருமுன் அமர்ந்திருக்கிறோம். அவர் பாதத்தில் தொட்டு வணங்கிக் கொள்கிறோம். பெருமானே, இந்த ஜீவிதத்திற்குள்ளாக உண்மை பொருளை உங்கள் மூலமாக ஓதி உணர்ந்து பிறவி பெருங்கடலை நீந்தி கரை சேர வேண்டும் என்று பணிவோடு கேட்டுக்கொள்கிறோம். குரு சொன்ன வார்த்தை, எந்த இறைநிலைக்கு உணர்ந்து உணர்த்த வந்தேனோ அதே இடத்தில் அதே இடத்தை நீயும் உணர்ந்து உய்யத்தான் தொண்டேற்றிருக்கிறேன். இது ஒரு உபநிடத வார்த்தை. சகனாவது சகனௌ புனக்ஸ்து சக வீரியம் கரவாவகை தேஜஸ்வினாவதீதமஸ்து மா வித்விஷாவகை. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. இந்த உபதேசத்துடன் தான் கடோபனிஷதம் தொடங்குகிறது. குரு சொன்ன வார்த்தை, உன்னை சீடன் என்றும் என்னை குரு என்றும் நினைத்து கொள்ளாதே. நாம் இருவருமே உண்மை பொருளை உணர்வதற்கு இணைந்து பயணிப்போம், சகர்களாக, சகனாக. இந்த உண்மை பொருளை உணர்ந்து பயணிக்கிற இந்த பயணத்தில் நாம் அறிந்த உண்மையை உனக்கும் உணர்த்தி அனைவரும் உணரச் செய்வோம். நமக்குள் விருப்போ வெறுப்போ வேற்றுமையோ கருத்தால் இருக்கக்கூடாது. நம்மை இருவரையும் இப்பயணத்தில் எல்லாம் வல்ல அந்த பேரறிவு வழி நடத்தும். தான் என்னுடைய அத்தகைய ஒரு ஆன்மீக பயணத்தில், அத்தகைய ஒரு ஆன்மீக தேடலில், இந்த வாழ்க்கை என்கிற இந்த சாகரத்தில், இந்த கடலில் நாம் பலவித போராட்டங்களையும் சிக்கல்களையும் சந்தித்து கொண்டு நீந்தி கொண்டிருக்கிறோம். எல்லோருடைய நோக்கமும் நீந்தி கரை சேர வேண்டும் என்பதுதான். எந்த கரையை சேர்வது? கரை எங்கு இருக்கிறது? கரையோடு இருக்கும் இந்த வாழ்க்கையில் கரை நீங்கி கரையை உணர்த்துவது யார்? நடுக்கடலில் தத்தளித்து கொண்டிருக்கும் கப்பல்களுக்கு வழிகாட்டுவதுதான் கலங்கரை விளக்கம் என்று சொல்லுவோம். ஆனால் ஆன்மீக தேடலில் வாழ்க்கை என்ற இந்த சாகரத்தில், இந்த கடலில் போராடி கொண்டு கரை நோக்கி நகர்ந்து நீந்தி கொண்டிருக்கும் நமக்கு நாம் இதுவரை சுமந்து வந்த கரைகள் நீங்கி எந்த கரையை சேர வேண்டும் என்ற அந்த கரையை அக்கறையோடு காட்டி, கலம் என்றால் கப்பல், கரை என்றால் நீ சேர வேண்டிய கரை. நீற்றை புனைந்தென்ன நீராடப் போயென்ன ஏற்றி கிடக்குது எழுகோடி மந்திரம், ஆற்றில் கிடந்தும் கரை தெரியாமல் கலங்குகிறாய். எந்த கரையில் போய் சேர்றது? எங்கு பார்த்தாலும் நாம் சேருவதற்கு தகுதியானது போல்தான் இருக்கிறது. எந்த கரையை சேருவது? இப்படி உலகியலிலும் ஆன்மீகத்திலும் நம்மில் தடுமாற்றம் நிலவுகிறது. இதன் பயன் தடமாற்றம் நிகழ்கிறது. அதன் விளைவு மடை மாற்றமாகிறது. வாழ்க்கை பயணமே மடைமாறி போகிறது. எதில் ஆற்றல் செலுத்த வேண்டுமோ அது மாறி வேண்டாத இடத்தில் மடைமாற்றப்படுகிறது. அப்போ தன் நிலை உணர்ந்து விளக்கம் பெற்ற மகான் சத்குருவாக எழுந்தருளி, உலகியல் வழக்கில் கலங்கரை விளக்கு என்று சொல்வான். பொதுவாக கலங்கரை விளக்கம் என்று சொல்லுவோம். ஆனால் அது உலகுக்கு ஒத்து வரலை. விளங்கி கொண்டு தன்னுள் அது விளங்கி மற்றவர்க்கும் விளங்குமாறு விளங்கி கொண்டிருப்பது தான் விளக்கம். இதை பற்றி சென்ற மௌனத்தில் விரிவாக பேசிட்டோம். அப்படி தன்னிலை உணர்ந்து விளங்கி கரை நீங்கி கரை சேருவதற்கு தக்க வழிகாட்டுகிற விளக்கமாக எது இருக்கிறதோ அந்த சத்குருவின் அறிவு பிரகாசம், பேரொளி, வழிகாட்டு நெறி, இவைகள்தான் கலங்கரை விளக்கம்.